பாருங்க, நம்ம சோடாப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதே நல்லா புசு புசுன்னு எந்திரிச்சு வருது பாருங்க. இந்த Hello friends, welcome to SASTIKA kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு கோதுமை மாவில் அப்பம் செய்வோம். கோதுமை மாவில் வந்து தோசை, ரொட்டி இதெல்லாம் வந்து சாப்பிடாத குழந்தைங்க இந்த மாதிரி அப்பம் மாதிரி பண்ணி கொடுத்தா ரொம்ப வேகமாக சாப்பிட்டுக்கிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறோம். அந்த கப்பில் வந்து ஒரு கால் கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிடுவோம். வெல்லம் வந்து ஒரு அரை கப்பு எடுத்துக்கிடுவோம். ஒரு வாழைப்பழம் எடுத்துருக்குறோம். ஏலக்காய் வந்து ஒரு பிஞ்சு மட்டும் எடுத்துக்கிடுவோம். இதை மூணையுமே நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதை அப்படியே நம்ம அப்பமாக செய்யலாம். ஒரு 10 நிமிஷத்தில் வேகமாக பண்ணிடலாம். இப்போ எப்படி செய்கிறாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தா கோதுமை மாவை சேர்த்துக்கிடுவோம். கோதுமை மாவை சேர்த்துட்டு கோதுமை மாவு, அரிசி மாவு, வெல்லம், வாழைப்பழம், ஏலக்காய் தூள் இதை மிக்சியில் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிடுவோம். டக்குன்னு வேகமாக முடிஞ்சிடும். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த மாவு பாருங்கள். இந்த மாவில் வந்து நம்ம பால் கொஞ்சம் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து பாக்கெட் பாலோ பசுமால் எந்த பாலோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிளறி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருவோம். ஊற வச்சதுக்கப்புறம் அப்பமாக செஞ்சோம்னா அப்பம் வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லம் வந்து உங்களுக்கு நல்லா வந்து கல் இல்லாத வெல்லமாக எடுத்துக்கிடுவோம். கல் மண் இல்லாதது பாகு வெல்லமாக கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி அப்படியே கலந்துக்கிடுவோம். கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிடுவோம். மாவு இந்த மாதிரி நம்ம நல்லா கெட்டி இல்லாமல் கரைச்சி இங்கே பாருங்க, அப்படி மாவு ஊற்றுற பதத்துக்கு வச்சுக்கிடுவோம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு ஊற வச்சுருவோம். மாவு ஊறினதுக்கப்புறம் நம்ம அப்படியே தோசை எண்ணெயில் ஊற்றி எடுக்க வேண்டியதான். அப்போ இதை ரொம்ப வேகமாக பண்ணிடலாம் நம்ம. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஊற்றி வச்சுக்கோம். ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கிறோம். நம்ம கரைச்சி வச்சிருந்த ஆப்ப மாவை இப்படி ஒவ்வொன்றா ஊற்றுவோம். அடுப்பு வந்து நல்லா ஹையில் வச்சுக்கிடுவோம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விட்டுருவோம். வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா திருப்பி விட்டுருவோம். பாருங்கள், நம்ம சோடாப்பும் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதே நல்லா புசு புசுன்னு எந்திரிச்சு வருது பாருங்கள் இந்த ஆப்பம். இதை தோசைக்கல்ல கூட நம்ம எடுக்கலாம். எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் விருப்பம் இல்லாதவங்க தோசைக்கல்ல கூட அப்படியே ஊற்றி எடுத்துருங்க. ஒவ்வொன்றா எடுத்துருவோம். இப்போ ஆப்பம் மாவு ஒவ்வொன்றா ஊற்றுவோம். இது கொஞ்சம் அகலமான சட்டினால ஒரு 2-3 கூட நம்ம ஊற்றலாம். மாவு கொஞ்சம் நல்லா கெட்டியாக வச்சுக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் வேக விடுவோம். வேக விட்டால் நல்லா புசு புசுன்னு எந்திரிச்சு வரும்.
திருப்பி விட்டோடனே நம்ம மீடியமில் வச்சுக்கிடுவோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வேகமாக பண்ணிடலாம். இனிப்பப்பம் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நம்ம இதில் வந்து சோடாப்பு எதுவுமே நம்ம சேர்க்கலை. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இங்கே பாருங்கள், பிச்சு பார்த்தோம்னாலும் நல்லா சொல சொலையாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. SASTIKA KITCHEN உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.